யார் யார் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட அபரிமிதமான பலன்களை பெறலாம்? சூரியனின் பிரத்யட்ச அதி தேவதையாக ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் திகழ்வதால் சிம்ம ராசிக்காரர்களும் சூரியனுக்குரிய கிருத்திகை, உத்திரம், உத்ராட நட்சத்திரக்காரர்களும், அதேபோல இங்கே சொர்ணாகர்ஷண பைரவர் குரு மற்றும் குபேரனுக்குரிய திசையான வடக்கு திசையில் அமர்ந்து குருவுக்கு குருவாக முப்பெரும் தேவ சொரூபராய் விளங்குவதால் மீனம், தனுசு ராசிக்காரர்களும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் வழிபடலாம். அதேபோல சர்வ தேவ தேவதா தெய்வங்கள், நவநிதிகள், நவரத்தினங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் மற்றும் நோய் நொடிகளை தீர்க்கவல்ல அமிர்தம் நிரம்பிய பூர்ண அமுத கும்பத்தை ஸ்ரீ மகா சொர்ணக்கால பைரவரும், அதேபோல வற்றாத ஜீவநதி போல் அட்சய பாத்திரமாய் பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கக்கூடிய சொர்ண கும்பத்தை தம் மடியில் வைத்து அருளும் ஸ்ரீ மகா சொர்ண பைரவியையும் கும்பராசிக்காரர்களும், அதேபோல் இவ்வாலயத்தை நிர்மாணம் செய்த பைரவ உபாசகர் ஸ்ரீ வேம்பு சித்தர் குணசேகர சுவாமிகள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் ஆதலால் விருச்சிகம் மற்ற மேசராசிக்காரர்களும் இங்கு வந்து வழிபட அபரிமிதமான பலன்களை பெறலாம். இதற்கு மேலாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அவர்களின் 27வது நட்சத்திரமான அந்த நட்சத்திர நாளில் வழிபட வாழ்வில் வற்றாத செல்வமும் நினைத்தது அனைத்தும் கிடைக்கப்பெற்று சிறக்க வாழ முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரேவதி நட்சத்திர நாளிலும், பரணி நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திர நாளிலும், கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திர நாளிலும், ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திர நாளிலும், மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் ரோகிணி நட்சத்திர நாளிலும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திர நாளிலும், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திர நாளிலும், பூச நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திர நாளிலும், ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பூச நட்சத்திர நாளிலும், மக நட்சத்திரக்காரர்கள் ஆயில்ய நட்சத்திர நாளிலும், பூர நட்சத்திரக்காரர்கள் மக நட்சத்திர நாளிலும், உத்திர நட்சத்திரக்காரர்கள் பூர நட்சத்திர நாளிலும், ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் உத்திர நட்சத்திர நாளிலும், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஹஸ்த நட்சத்திர நாளிலும், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திர நாளிலும், விசாக நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திர நாளிலும், அனுச நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திர நாளிலும், கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அனுச நட்சத்திர நாளிலும், மூல நட்சத்திரக்காரர்கள் கேட்டை நட்சத்திர நாளிலும், பூராட நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திர நாளிலும், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பூராட நட்சத்திர நாளிலும், திருவோண நட்சத்திரக்காரர்கள் உத்திராட நட்சத்திர நாளிலும், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருவோண நட்சத்திர நாளிலும், சதய நட்சத்திரக்காரர்கள் அவிட்ட நட்சத்திர நாளிலும், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சதய நட்சத்திர நாளிலும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திர நாளிலும், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உத்திரட்டாதி நட்சத்திர நாளிலும் இங்கு வந்து வழிபட அபரிமிதமான பலன்களை பெறலாம்.